வணக்கம் நண்பர்களே, சொந்த பந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஆர்வி மோட்டோ கன்சல்டிங் சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயிலிருந்து சேலம் போகிற ரூட்டில் ராஜாபட்டினம் பஸ் ஸ்டாப்பு உள்ள ஒரு கிலோமீட்டர் டோட்டா பால் டைரிக்கு பேக் சைடு நம்ம இடம் அந்த பாயிண்ட்டு. வீடியோ போட்டு பதினஞ்சு டு இருபது நாள் ஆயிடுச்சு நண்பர்களே. திருப்பதிக்கு போயிருந்தேன், கோயில் போயிருந்தோம். அதில் ஒரு மூணு நாலு நாள் போயிடுச்சு. எல்லா வண்டியும் எடுத்து உங்களுக்கு பக்காவாக சர்வீஸ் பண்ணி ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள் நம்மளுக்காக உங்களுக்காக உங்கள் வேல்முருகன் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். நல்லபடியாக எல்லோரும் எடுத்துகிட்ருக்கீங்க. வாங்க நண்பர்களே, இன்றைக்கி ஒரு எட்டு வண்டி காமிக்க போகிறேன் பாருங்கள். வண்டி தேவைப்படுற நண்பர்கள் ஃபைனான்ஸ் வசதி நம்மக்கிட்ட கண்டிப்பாக கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு வண்டிக்கு மாடலுக்கு மேலே, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுக்கு மேலே நம்ம லோக்கலில் இருந்தால் மட்டும்தான் ஃபைனான்ஸு, வெளியூருக்கு ஃபைனான்ஸ் கிடையாது. புக்கிங் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் ஆடி மாதம் வரைக்கும் எல்லாம் அந்த ஆஃபர்லாம் போட்டிருந்தேன், கொடுத்துட்டேன். இன்றைக்கி ரேட்டே நல்லா சீப்பாக பஸ் ஸ்டாப் பண்ணி தரேன். வண்டி தெளிவாக கொடுக்குறோம், ரேட்டு கம்மியாக இருக்கணும், வண்டி நல்லா இருக்கணும். எங்கன்னா ஆர்மி மோட்டோ கன்சல்டிங் தான். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். செல்ஃபு போட்டால் வண்டி ஓடிட்டுருக்கு. செல்ஃபு ஹாரனு எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு ஷாப் வீடியோவை தான் கொடுக்குறேன், நல்லா கவனித்து பாருங்கள். வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. மொதல் டைம் நம்ம சேனலை பார்க்குற அன்பு சொந்தங்கள், உங்களுக்கு தேவையில்லைனாலும் நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாருக்காவது ஒருத்தருக்கு உதவும். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல்லில் கிளிக் கொடுங்க. நீங்கள் கமெண்டில் ஏதாவது தெரிவிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். வண்டி ஆஃப் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு ஸ்கூட்டி பெப்பு, இன்ஜின்லாம் பக்காவாக சர்வீஸ் பண்ணி நீட்டாக இருக்குது. ஒரு லோ பட்ஜெட் வண்டி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு தரேன். ரெண்டாயிரத்தி பதினாலு இன்ஜின் பக்க கண்டிஷனுக்கு செலவு பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, டிஎன் முப்பத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி முப்ப இருபத்தி ஏழு ரூபாய்க்கு உங்களுக்கு பண்ணி தரேன் நண்பர்களே. வாங்க அடுத்த வண்டி ஹோண்டா ஆக்டிவா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. ஹோண்டா ஆக்டிவாவில் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு பாருங்கள். செல்ஃபு போடுறேன், செல்ஃபு போட்டால் வண்டி ஓடிட்டுருக்கு. இண்டிகேட்ரு ஹாரனு எல்லாமே பக்காவாக இருக்குது. ஒரு ஷாப் வீடியோவாக போடுறேன். வண்டி பாருங்கள், தெளிவாக வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். ஹோண்டாவில் ஹோண்டா ஆக்டிவா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான் இந்த வண்டி. டிஎன் இருபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷனு, நல்லா தெளிவாக இருக்கும் இந்த வண்டி. பாருங்கள் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இரு பதினொன்று மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பக்காவாக குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. வண்டி மாடல் தான் பழசை தவிர பார்த்தீங்கன்னா பல பலன்னு புது வண்டி மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஆக்டிவாக இருபத்தி எட்டு ரூபா ரேட்டு. ஸ்ப்ளெண்டர் நிறையா பேர் கேட்டிருக்கீங்க நண்பர்களே. ஸ்ப்ளெண்டர் ஸ்ப்ளெண்டர்னு கேட்டிருந்தீங்க. ஸ்ப்ளெண்டர் ப்ரோவில் வந்துருக்குங்க. செல்ஃபு போட்டால் வண்டி ஓடிட்டுருக்கு. அலாய் வீலு, செல்ஃபு பக்கா கண்டிஷனு, நல்லா மைலேஜு. வண்டியெல்லாம் செம்மையாக பாருங்கள். வண்டி புது சிலிண்டரு கிட்டு பக்காவாக இருக்குது. வண்டியெல்லாம் வந்து எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டியதில்லை. ஸ்ப்ளெண்டரில் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இது பதினொன்று மாடலு. இந்த வண்டி கேட்க போகிற வேலை முப்பது ரூபா கேட்குறேன். அலாய் வீலு, செல்ஃபு தெளிவாக இருக்கும். ஸ்ப்ளெண்டரு முப்பது ரூபா ரேட்டு. பாருங்கள், ப்ளஷரு கம்மி ரேட்டில் கேட்குறீங்க, கம்மி ரேட்டில் பாருங்கள். செல்ஃபு கண்டிஷனு ஹீரோ ஃப்ள வண்டி ஓடிட்டுருக்கு நண்பர்களே. ஹீரோ ப்ளஸரில் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி ஆஃப் பண்ணுறேன். இந்த வண்டி பாருங்கள், கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷன். பதினஞ்சுனா சென்னை நினச்சிக்க வேண்டாம், கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷனு. டிஎன் பதினஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தாறு ஃபேன்சி நம்பரு. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இந்த வண்டி கூட உங்களுக்கு வெறும் முப்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஹீரோ ப்ளஸர் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது நண்பர்களே. வண்டி எடுத்தால் அப்படியே ட்ரைவ் பண்ணலாம், எந்த செலவும் பண்ண வேண்டியதில்லை. வைசரு ரூம்லாம் புதுசு போட்டிருக்கிறேன். பெயிண்டிங் மட்டும் கொஞ்சம் லைட்டாக பேடாக இருக்குது, அவ்வளோதான். நல்ல லோ பட்ஜெட்டு. பதினஞ்சு மாடல் முப்பது ரூபாய்க்கு தரேன். ஹீரோ ப்ளஸர் ஜென்ஸு லேடிஸ் எல்லாம் கலந்து ஓட்டிக்கலாம். பக்காவாக மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. எல்லாமே இன்ஜின் பக்காவாக இருக்கும். அதே ப்ளஸர் தான். என்னடா எல்லாம் ப்ளஸராக இருக்கும் பாருங்களா. நிறையா கொஞ்சம் கேட்டிருந்தீங்க, லோ பட்ஜெட்டு லேடிஸ் யூஸுக்கு தான் நிறையா கேட்டிருந்தீங்க. பாருங்கள், செல்ஃபு போட்டாச்சு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு ப்ளஸர், ஹீரோ ப்ளஸர் ரெண்டாயிரத்தி பதினேழு. வண்டியெல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. இதுவும் கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷனு. நாற்பத்தொன்று எழுபத்தி ஏழு வண்டி நம்பரு, நாற்பத்தி ஒன்று எழுபத்தி ஏழு சூப்பர் நம்பரு, சிங்கிள் பட நம்பரு. உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. இந்த வண்டி கேட்க போகிற ப்ரைஸ் வந்து முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன், அனுசரித்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இருக்குது எல்லா வண்டிக்குமே. அதே ப்ளஸர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சேலம் வண்டி. வண்டி புது வண்டி கண்டிஷனில் இருக்கும் உங்களுக்கு. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலில் வண்டி ஓடுறதே தெரியாது, அப்படியே பூ மாதிரி இருக்கும். ஓடுறது ரன்னிங் இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது இந்த வண்டி. இன்னும் ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டலாம், அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும் வண்டி. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். வண்டி ஆஃப் பண்ணுறேன், செல்ஃபு போட்டேன். டயர்லேருந்து மேனிலேருந்து எல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஹீரோ ப்ளஸரில் சேலம் டிஎன் முப்பது சேலம் சிக்ஸ் ஒன் சிக்ஸ் செவன். இதுவும் எல்லாம் ஃபேன்சி நம்பராகவும் இருக்குது, உங்களுக்கு ரேட்டு கம்மியாகவும் இருக்குது, தெளிவாகவும் இருக்குது. எல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம லேடிஸ் யூஸு ஜென்ஸ் காமனாக யூஸ் பண்ணிக்கலாம், யார் வேணாலும். வெயிட் இருக்காது, நல்லாயிருக்கும் வண்டிங்க. இந்த ப்ளஸர் எல்லாமே மூணு வண்டி ப்ளஸர் போட்டிருக்கேன். மறுபடியும் சொல்கிற நம்பரில் ப்ளஸரில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாற்பத்தஞ்சு ரூபா கேட்குற நம்பரில். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், ரெண்டாயிரத்தி பதினேழு முப்பத்தஞ்சு ரூபா கேட்குறேன். இந்த வண்டி பாருங்கள், முப்பது ரூபா சொல்லியிருக்கேன், பதினஞ்சு. அடுத்தது வாங்க, ஜஸ்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஜஸ்ட்டு. இந்த வண்டியில் வந்து போலீஸ் ஃபைனு ஆயரூவா இந்த மாதிரி இருக்குது, அதை லெஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. செல்ஃபு போகிறோம் பாருங்கள். வண்டி அப்படியே பூ மாதிரி கண்டிஷன் பக்காவாக இருக்கும். ஜஸ்ட்டில் வந்து அருமையான குவாலிட்டியான வண்டி, சேலம் வண்டி. அதை லெஸ் பண்ணி உங்களுக்கு நாற்பத்தி மூணு ரூபா சொல்கிறேன், நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. ஃபைன் லெஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ஒரு புது வண்டி ஷோரூம் பீஸாக வந்திருக்கு. இது ஒன்று ஜஸ்ட்டு உங்களுக்கு இப்போ எல்லாமே நிறையா நீங்கள் கேட்குறப்பெல்லாம் நான் வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன் எல்லாத்துக்குமே. பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும். இண்டிகேட்ரு இதெல்லாம் காமிக்கவே தேவையில்ல, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லா வண்டியிலையுமே உங்களுக்கு ஹாரனு, இண்டிகேட்ரு, ஹெட்லைட்டு, டயர்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். சரியில்லைன்னா நான் கொடுக்க மாட்டேங்கிறது உங்களுக்கே தெரியும் அன்பு சொந்தங்களே. கண்டிப்பாக உங்களுக்காக நான் சொல்கிறேன் மறுபடியும் மறுபடியும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரு பிஎஸ் ஃபோரு கார்பரேட்டர் மாடலு ஜஸ்ட்டில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. இந்த வண்டி கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ரூபா கேட்குறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதெல்லாம் நீங்கள் தேடினா கூட கிடைக்காது, அந்த அளவுக்கு வந்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அவங்க வந்து ஒரு மெடிக்கலுக்கு வீட்டுக்கு டெய்லி ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டலாங்கிறாங்க. ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங்கில், ஒன்பதாயிரம் சம்திங் தான் ரன்னிங்கில் இருக்குது. மீட்டர்லாம் பக்கா ரன்னிங்கில் இருக்குது. வண்டி புது வண்டி பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ரெண்டு டயர்லேருந்து எல்லாமே பக்காவாக கம்பெனி டயரோட அருமையாக இருக்குது நண்பர்களே. ஐம்பத்தி நாலு ரூபா ஜஸ்ட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கார்பரேட்டர் மாடலு. எல்லா வண்டியுமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. வண்டி அப்படியே ஒரு ஓரலாக அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. ஜஸ்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் நண்பர்களே. இப்போ வண்டி ஏன்னா நம்ம வண்டி காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி போன வீடியோவில் வந்து வண்டி கொஞ்சம் எல்லாமே தெளிவாக காமிப்பீங்க நீங்கள். பாருங்கள், வண்டி ஜஸ்ட்டு பதினெட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி அந்த ப்ளஷர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அவுட்லுக்கு மேனி எல்லாம் எக்ஸ்ட்ரா பம்பர்லேருந்து எல்லாம் பக்காவாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், அந்த பதினஞ்சு பாருங்கள், சைடில் எல்லாமே காமிக்கிறேன். ஹீரோ ப்ளஷரில் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு மூணு வண்டி வந்திருக்கு. Double four one double seven பாருங்கள். அந்த பதினஞ்சு மாடல் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நைன் டூ டூ சிக்ஸ், இதுவும் ஃபேன்சி நம்பரு பாருங்கள். ஸ்ப்ளெண்டர் பாருங்கள், அவுட்லுக்கு மேனி எல்லாம் பாருங்கள். ஆக்டிவா பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆக்டிவா பக்கா கண்டிஷனில் இருக்குது வண்டி. செல்ஃபு இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஸ்கூட்டி பெப்பு பார்த்துங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு லோ பட்ஜெட்டு டுவெண்ட்டி செவன் தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும். நீங்கள் ஒரு பத்து பதினொன்று வச்சுக்கிட்டே வந்து அதிகமாக ரேட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியும். வாங்க நம்மளை ஃப்ரண்டில் ஃப்ரண்ட் பேஜ் காமிச்சிட்றேன். ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்கூட்டி பெப்போட ரேட்டு இருபத்தி ஏழு ரூபா பாருங்கள். ஆக்டிவாவோட ரேட்டு இருபத்தி எட்டு ரூபா. அதே மாதிரி ஸ்ப்ளெண்டரோட ரேட்டு உங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ் முப்பதாயிரம் சொல்லியிருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஹீரோ ப்ளஸர் பாருங்கள், காமிச்சிட்டு இருக்கேன். டிஎன் பதினஞ்சு நைன் டூ இருபத்தாறு. இந்த வண்டி உங்களுக்கு முப்பது ரூபா சொல்லியிருக்கேன். இது முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்லியிருக்கேன். பதினேழு ப்ளஷரு, பத்தொம்போது ப்ளஷரு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்கிறேன். ரேட்டு எல்லாமே மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்டு இருக்கேன். நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பாருங்கள், ஜஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Very quality Salem local number, பக்கா கண்டிஷன், நல்லா மங்களகரமான வண்டிங்க. ஜீரோ ஃபைவ் டபுள் ஒன் நல்லா ஒரு பாருங்கள். வண்டியில் அவுட்லுக்கிலேருந்து எல்லாமே செம்ம தெளிவு பாருங்கள் நண்பர்களே. வண்டி தேவைன்னா பாருங்கள், நேலா வண்டி நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம் பாருங்கள். பத்தொம்போது கார்பரேட்டர் மாடலு, தெளிவாக இருக்கும். ரேட்டு நெகோசியபிள் பண்ணி எடுத்துக்கலாம் நண்பர்களே. அன்பு சொந்தங்களே, எல்லா வண்டியுமே உங்களுக்கு டீட்டெயில் சொல்லிருக்கிறேன். இதெல்லாமே எடுத்து சர்வீஸ் பண்ணி எல்லாமே நம்ம ஒரே ஆள் பண்ணுறதுனால கொஞ்சம் லேட் ஆகிட்டுருக்கு. திருப்பதி போயிட்டு வந்தேன். அதனால் கோயிலில் நம்மளுக்காகவும் உங்களுக்காகவும் எல்லா மக்களும் நல்லா நம்ம நம்ம ச சொந்த பந்தங்கள் அத்தனை பேர்த்துக்காகவும் சேர்த்து நம்ம கும்பிட்டு வந்திருக்கோம். எல்லோரும் நல்லா இருக்கணும், எப்போவுமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உங்களில் ஒருவன் தான் நானும். நம்ம அது மாதிரி பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கிறோம் நண்பர்களே. இந்த வண்டி எல்லாமே உங்களுக்கு ஒரு இன்றைக்கி ஒரு எட்டு வண்டி காமிச்சிருக்கேன்.
அந்த எட்டு வண்டி உங்களுக்கு எந்த வண்டி தேவைனாலும் நண்பர்களே புக் பண்ண ஆப்ஷன் இருக்குது. எங்கே வேணாலும் புக் பண்ணிடலாம். அதே மாதிரி ஜிபேவில் பணம் போட்டால் மட்டும்தான் கண்டிப்பாக புக் பண்ண முடியும். என்கிட்ட வந்து வரும்போது ஜிபேவில் வந்து நீங்கள் என்கிட்ட வந்து இங்கே வந்து ஜிபே இருக்கான்னு கேட்காதீங்க. வெளியூர் நண்பர்களுக்கு மட்டும்தான் அந்த ஆப்ஷன். நேரில் வரும்போது கண்டிப்பாக பணமாக கொண்டு வந்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. பணம் தான் ஆப்ஷன்னு. வெளியூர் நண்பர்கள் மட்டும் ஜிபே வந்து நான் சொல்கிறேன், அதை வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி வரும்போது உங்களுடைய ஆதார் கட்டாயமாக கொண்டு வரணும், ஆதார் கொண்டு வரணும். அதே மாதிரி ஃபைனான்ஸ் அவைலபிள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மேலே லோக்கலுக்கு மட்டும்தான் இருக்குது நண்பர்களே. நம்ம இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா வீடியோவில் கேட்டு நல்லா தெளிவாக பஸ் நம்பர் சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா, புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா சுவேதா கேபிஎஸ் சுவேதா ஜெகதாம்பாள் இந்த மாதிரி பஸ்ஸெல்லாம் வரும் என்எஸ்ஆர்னு. அதே மாதிரி பழைய bus stand old bus stand வந்து வந்தீங்கன்னா எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தொம்போது இதெல்லாம் கூட்டாத்துப்பட்டி வழி பேலூர்னு போட்டிருக்கோம். அந்த மாதிரி வண்டியில் வரணும். அதே மாதிரி நம்ம ராஜாப்பட்டினம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். அந்த சிவன் எல்லாம் வல்ல சிவன் அருளால் எல்லாரும் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் R V M auto consulting. வாழ்க வளமுடன். வேல்முருகன்.